Hi friends, Visa's Kitchenல இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இது நான் இந்த வெக்கேஷனுக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன் கோயம்புத்தூரில். ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோவை நான் எடுத்து போட்டிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். மஷ்ரூமை நம்ம குயிக்காக க்ளீன் பண்ணிடலாம். இதை வந்து அரிசி மாவை வச்சு நான் கொஞ்சம் நேரம் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டரில் சால்ட் போட்டு அதில் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஸ்டார் அனியன்ஸ், அப்புறம் பெப்பர், ஜீரா, ஏலக்காய், ஜாவித்ரி, அப்புறம் வந்து கடல் பாசி, அப்புறம் மராட்டி முக்கு, இது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 2 எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசியை நான் ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடியை மூடி வச்சு கலந்து விட்டுகிட்டே இருங்க. அப்பப்போ திறந்து நல்லா மஷ்ரூம் வந்து குக் ஆகிடும். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி அதையும் சேர்த்து லிட்டை மூடி கொஞ்சம் நல்லா குக் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன். நான் காஷ்மீரி ரெட் சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா மிளகு பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கோம். காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மஷ்ரூமும் குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடிங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ரைத்தாவோடு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. மஷ்ரூம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.